Hi friends, இன்னைக்கு ஈஸியா எப்படி இட்லி மாவு வரைக்கலாம் தான் இந்த வீடியோல நான் ஷேர் பண்ணிருக்கேன் இதுக்கு இல்லாம ஒரு வீடியோ போடுவீங்க அப்படின்னு சில பேர் கண்டிப்பா நினைப்பீங்க பிகினர்ஸ்க்கு கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஸோ வீடியோஸ் கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க நான் மீடியம் சைஸ் டம்ளர் ஒன்னு எடுத்திருக்கேன் அதுல ரெண்டரை டம்ளர் அரிசி எடுத்துக்கிறேன் நான் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன் இட்லி அரிசியும் எடுத்துக்கலாம் அதே டம்ளர்ல ஒன்றரை டம்ளர் பச்சரிசி சேர்த்துக்கலாம் மொத்தம் அரிசி வந்து நாலு டம்ளர் அதே டம்ளர்ல ஒரு டம்ளர் ஃபுல்லா உளுந்த பருப்பு எடுத்துக்கிட்டு கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்து எது வேணா எடுத்துக்கலாம் அது கூடவே ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து தனித்தனியா அது ரெண்டுத்தையுமே நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுக்கலாம் ஒரு ரெண்டு டு மூணு மணி நேரம் நல்லா ஊர்னதுக்கு அப்புறம் இப்ப இதை நான் அரைக்க போறேன் அரிசியும் உளுந்தும் தனித்தனியா அரைக்கிறது எப்பவுமே பெஸ்ட் அதுலயுமே ஃபர்ஸ்ட் அரிசியை வந்து அரைக்கிறது தான் நல்லது இது போல நல்லா கொறை குறைப்பா அரைச்சு எடுத்துக்கலாம் ரொம்ப தண்ணி ஊத்தாம கொஞ்சம் திக்காவே அரைச்சிக்கலாம் நான் வந்து மிக்சியில அரைச்சதுனால ரெண்டு டு மூணு பேட்ச் அரைச்சிருக்கேன் உளுந்தும் வெந்தயமும் அதை ஊற வச்ச தண்ணியை ஊத்தி இது போல் நல்லா சாஃப்டா பொங்கி வர மாதிரி அரைச்சி அதையும் அந்த மாவு கூடவே சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் இதுல நான் உப்பு எதுவுமே சேர்க்கல நான் வந்து ஃபிரிட்ஜ் யூஸ் பண்ணல வெளியில தான் யூஸ் பண்றேன் இந்த அளவு வந்து மூணு பேர் ரெண்டு வேலைக்கு தாராளமா சாப்பிடலாம் நல்லா ஓவர் நைட் புளிக்க வச்சுட்டு மார்னிங் எடுத்து பாத்தீங்கன்னா இது போல நல்லா பொங்கி வந்திருக்கும் மாவு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டா இருக்கும் கண்டிப்பா புளிக்காது நம்ம உப்பு போட்டும் கரைக்கல கையை வச்சும் கரைக்கல சோ கண்டிப்பா புளிக்காது இப்போ இது நல்லா அடிச்சு எடுத்து வச்சுக்கலாம் இப்போ இதுல இருந்து நமக்கு காலையில தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாம் நான் வந்து காலையில இட்லிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் மாவு தனியா ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சுக்கிட்டேன் பேலன்ஸ் இருக்கிற மாவை எடுத்து நம்ம இப்ப ஃப்ரிட்ஜ்ல வச்சிடலாம் இப்போ வந்து இது ஒரு ரெண்டு நாளைக்கு கூட ஃப்ரிட்ஜ்ல வச்சு யூஸ் பண்ணலாம் தேவையானப்ப எடுத்து நம்ம உப்பு கரைச்சு யூஸ் பண்ணிக்கலாம் நான் இப்போ இட்லிக்காக எடுத்த மாவுல ஒரு ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து ஓரமா வச்சுட்டேன் ஒரு டென் மினிட்ஸ்க்கு இத நல்லா ரெஸ்ட்ல விட்டுடலாம் அதுக்கப்புறம் எடுத்து இட்லி போது இட்லி நல்லா சாஃப்டா வரும் நான் வந்து இட்லி தட்டல தடவி தான் இட்லி ஊற்றுவேன் இட்லி வந்ததுக்கு அப்புறம் உடனே இட்லி தட்ல இருந்து நம்ம எடுத்தோன்னா கண்டிப்பா இட்லி வந்து தட்டில் ஒட்டும் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் நம்ம இட்லி எடுத்தோம்னா தட்ல வந்து இட்லி ஒட்டாமல் வரும் இதே பேட்டர் நம்ம தோசைக்கும் யூஸ் பண்ணலாம் நம்ம வெந்தயம் சேர்த்து மாவு அரைச்சிருக்கோம் சோ நல்லா வாசனையாவும் இருக்கும் டேஸ்டாவும் இருக்கும் கொஞ்சமா தண்ணி ஊத்தி டைலூட் பண்ணி நம்ம தோசை போது தோசை நல்லா டேஸ்டா வரும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்